ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் வழமை போல ஒரு திருமந்திரத்தை சிந்திக்க இருக்கின்றோம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவா, ஞானத்தின் மிக்கார் நரரில் மிக்காரே. திருமூலர் ரொம்ப அருமையான ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில், ஞானத்தின் மிக்க அறநெறினா இங்க ஞானம்ங்கிற வார்த்தைக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆன்ம ஞானம்தான் ஞானம் அப்படிங்கிறது. நம்ம எல்லாத்துலயுமே ஒரு துறையில ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்களே அதுல ஞானி அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆத்ம ஞானம் தான் உண்மையான ஞானம். அந்த ஆத்ம ஞானத்துக்கு அதை விட சிறந்தது நாட்டில இல்லை அறநெறி. ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று. ஞானம் இல்லாத ஒரு சமயம் இருக்கு அப்படின்னா அதுவும் அது நல்லது இல்லை. ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவா, அந்த ஆத்ம ஞானம் இருந்தாதான் நன்முத்தி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஞானத்தில் மிக்கார் நரரில் மிக்காரே, மனிதராக பிறந்தவர்களில் நரரில் மிக சிறந்தவர்கள் இந்த ஞானத்தில் இருக்கிறவங்க தான். சரி, இதுல ஒரு செய்தியை சொல்றார், நன்முத்தி நல்காவா. இங்க நன்முத்தின்னு தான் சொல்லியிருக்காரு தவிர நன்முக்திங்கிறது இல்லை. முக்திங்கிறது வேற, முக்திங்கிறது வேற. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். முக்தி அப்படின்னா ஆன்ம விடுதலை, ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை கிடைக்குது, அது முக்தி, இறைவன் முக்தி பேரு அப்படிங்கிறோம். ஆனா இங்க நன்முத்தி அப்படின்னா, அந்த நன்முத்தி அப்படின்னா நல்ல முக்தியில வந்து நல்ல முக்தி கெட்ட முக்தி ரெண்டும் இருக்கு இல்லை. அந்த சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னா நன்முத்தி அப்படின்னு போட்டிருக்காரு. முத்தி அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற இடகலை பிங்கலை சுழுமுனை அல்லது சோம சந்திர சூரியர், சோம சூரிய அக்னி அப்படின்னு சொல்றது. சோமன் அப்படின்னா சந்திரன், சூரியன், அக்னி, இந்த மூணு சோம சூரிய அக்னி, இந்த மூன்று சேர்ந்தா அது பேர் முத்தின்னு பேரு. வாழ்க்கையில இந்த மூணையும் சேர்ப்பது என்பதுதான் ஒரு யோகியினுடைய ஒரு தலையாய ஒரு பணி. அதுதான் இந்த பாடல்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஞானத்தின் மிக்கது நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவா, ஞானத்தின் மிக்கார் நரறி மிக்காரு.
இப்ப இந்த முக்தி என்பது நான் சொல்லிட்டோம், சோமன் என்கின்ற சந்திரனையும் சூரியன் என்கின்ற அந்த சூரிய நாடி இலங்குகின்ற சூரியனையும் அதோடு சேர்த்து அக்னிகளை, இந்த மூன்றையும் சேர்த்தாதான் kundalini ங்கிறது உருவாகும். இந்த மூணு சேர்ந்தாதான் kundalini வரும். சேரலனா சேராத வரலையும் kundalini வராது. அப்ப இந்த kundalini அப்படின்னு ஒண்ணு வந்தாதான் வந்து நரரில் மிக்க ஞானத்தை பெற்றவர் அப்படின்னு பொருள். நரரின் ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே அப்படிங்கிறார். அப்ப இங்க வந்து ஒரு ஞானம் அப்படிங்கிறது ஆன்ம ஞானம். சாதாரண ஞானத்துக்கும் ஆன்ம ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப சாதாரண ஞானம் அப்படின்னாக்க ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், நல்ல சந்தோஷமான உலக வாழ்க்கை, நல்ல மனைவி மக்கள், இதெல்லாம் அமைஞ்சிச்சுன்னா அவர் வந்து நான் இந்த உலகத்துல பிறந்தேன், எல்லாம் வந்து நான் ஃபுல்ஃபில் ஆயிட்டேன், ஒரு நிறைவு, என் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிறைவு இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரும் ஞானம்தான். ஆனா ஆன்ம ஞானம் அப்படிங்கிறது இது இல்லை, இது இதை விட வேறானது. இப்ப உலகத்துல இருக்கிற மனிதர்கள்லாம் உலக ஞானம் பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம வந்து நம்ம சைவ நெறியை அல்லாம ஒரு மாற்று மதத்தவர்கள்லாம் எது சிறந்த வாழ்க்கை அப்படின்னா இதைத்தான் சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனைவி மக்கள், நல்ல வருமானம், ஒரு நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுங்கிறது இந்த உலகத்துல பெறுதற்கரிய ஒரு பேரு, அல்லது சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா. இது ஏன்னா இங்க திருமூலர் என்ன சொல்றாரு, நன்முத்தி நல்காவா எது அந்த ஞானம் கிடைக்காதவர்கள் ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவா. இந்த ஞானத்துக்கு மிக்கவை, இதை விட்டு வெளியே எதுவுமே வந்து நன்முத்தி நல்காது. இப்போ உங்க வாழ்க்கையில வந்து சூரியனும் சந்திரனும் அக்கினியும் சேருகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறதே, அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு பேர். இது வந்து இதை சேர்க்க வேண்டும். இது நம்ம உடம்புக்குள்ள தனித்தனியா இருக்கும். இடகலை அப்படிங்கிறது தனியா ஓடும், பிங்கலைங்கிறது தனியா ஓடும், சூரிய நாடி, சந்திர நாடி, அக்னி நாடி, இந்த மூன்று நாடியையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அந்த ஒன்று சேர்க்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா அதான் முத்தி அப்படிங்கிறது. மூன்று தீயையும் சேர்த்தா முத்தி.
அப்படிப்பட்ட அந்த நிலையை வாய்க்க பெற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் ஒரு பரம ஒரு திருப்தி அப்படிங்கிறது. பரம திருப்தி அப்படின்னு, அதான் திருப்தியில அந்த பிரம்ம திருப்திங்கிறதான் பரம திருப்தி அப்படின்னு வந்துச்சு. சாதாரண நீங்க ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்கு, நல்லா திருப்தியா சாப்பிட்டா அப்படிம்பீங்க. பரம திருப்தி அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். பரம திருப்தி அப்படிங்கிறது ஆன்ம ஞானம். பிரம்ம திருப்தி அப்படிங்கிறத பரம திருப்தி. பரம் அப்படின்னாலே இறைவன், பரம திருப்தி. இந்த வார்த்தையை பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். நம்ம முன்னோர்கள் எல்லாரும் இதை சொல்லுவாங்க, பரம திருப்தியா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப அதை நோக்கி நம்ம வாழ்க்கை நகர வேண்டும், பரம திருப்தியை நோக்கி நாம் நகர வேண்டும். அந்த ஆத்ம ஞானம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க நம்மளுக்கு வந்து மரணத்தை பற்றிய கவலை கிடையாது, வயோதிகத்தை பற்றிய கவலை கிடையாது, ஆரோக்கியத்தை பற்றிய கவலை வேண்டியதில்லை, எல்லாமே சிறப்பாக அமையும். ஏன் அப்படின்னா, இப்ப உலக ஞானம் அப்படிங்கிறது, அந்த உலக ஞானத்தை பெற்றவர்கள் ஒரு நோயாளியா ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் உத்தரவாதம் கிடையாது. வயோதிக கொடுமையை அனுபவிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் உத்தரவாதம் கிடையாது. ஆனால் இந்த ஆன்ம ஞானம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னாக்க அவங்க வாழ்க்கையில ஒளி பொருந்திய ஒரு இறைநிலை, அதுதான் அந்த kundalini கனல் வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாமே அது வந்துடும். அந்த முக்தி மூணையும் சேர்த்ததுக்கு பிறகு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளி நிலை. இப்ப நம்ம செயற்கையாக ஒளியை வாங்கி நம்ம வெளிச்சத்தில் இருக்கோம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சூரியன்கிற ஒளி கிரணம் படாம இந்த பூமி இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த பூமி எப்பவுமே ஒரு இருட்டு கிரகம் தான், நம்ம இருட்டிலேயே தான் இருக்க முடியும். ஆகவே அந்த ஒளி என்பது அந்த சூரியனையும் சந்திரனையும் அக்னியையும் இணைக்கும் போது ஏற்படுகிறது. அந்த சூரியனையும் சந்திரனையும் அக்னியையும் இணைப்பதுதான் வந்து ஒரு யோக கலை. அந்த யோக கலை தான், அந்த யோகக்கலை யாருக்கு கைவரப்பெற்றிருக்கிறதோ அவர்களை நரரின் மிக்கார் என்று அவர் சொல்லுகிறார். நரரின் மனிதராக பிறந்தவர்களிலே உயர்ந்தவர்கள். எனவே இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற இந்த சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம்.
சாமி, இந்த ஞானம்ங்கிறதுக்கு பற்றிய ஒரு சின்ன விளக்கம் சொல்லுங்களேன். ஞானம்னா என்னது? அதுக்கு என்ன?
ஞானம் அப்படின்னா ஒரு முழுமை பெற்ற நிலை. அதாவது உலக ஞானம், உலக வாழ்க்கையில முழுமை பெறணும்.
சரிங்க சாமி.
அது முழுமை பெறலை அப்படின்னா இறக்கும் போது அது என்ன ஆகும், அது வந்து பேலன்ஸ்டா வந்து நிற்கும் அப்படியே.
ம், ம், ம்.
அது ஒரு குறையாகவே இருந்து அதற்காகவே நம்ம பிறவி எடுக்கிறது மாதிரி வந்துடும். இப்போ ஒரு மனிதருக்கு வந்து ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவுமே ஒன்று இல்லை அப்படின்னு வைங்களேன், பணத்துல ஒரு நிறைவு இல்லாமலேயே வாழ்ந்துட்டாரு அப்படின்னா, நம்ம பணம் இருந்தால் நம்ம நல்லா இருந்திருப்போம் அப்படிங்கிற அந்த நிறைவு இல்லாம அவர் இந்த உலக வாழ்க்கையை முடிச்சிட்டாரு அப்படின்னாக்கா அது வந்து ஞானம் இல்லாத ஒரு நிலை.
ம். ம்.
ஏன்னா நாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஒரு நிறைவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும்.
தீர்க்கணும். கரெக்ட். ம்.
அப்பதான் நாம வந்து முழுமை பெற்றவரா நம்ம இருப்போம்.
ம். ம்.
அப்ப உலகியல் வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு நிறைவு வரணும். அதே மாதிரி நம்ம ஆன்மீக வாழ்க்கைன்னா ஆன்ம ஞானம் அப்படிங்கிறது ஒண்ணு வரணும். ஆன்ம ஞானம் வந்தாதான் ஆன்மீக வாழ்க்கை நிறைவு.